சார் இப்போ ஒரு பேங்க் எது வச்சிருக்கேன்னா காசு அங்கே போட்டு வச்சா சேஃபாக இருக்கும், தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம் தான் ATM-உம் இருக்குது. ஸோ இந்த ஒரு பெனிஃபிட்னால தான். ஸோ இப்போ அதிலே வந்து 2 வாட்டி எடுக்கணும் 3 வாட்டி எடுக்கணும்னா எப்படி சார் இது? Credit Card இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு முன்னாடி 50 லேக் வரைக்கும் ஏர் இன்சூரன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது விமானத்துலேயே வந்து போகும்போது ஏர் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ஒரு 50 லேக்ஸ் வந்து கிளைம் பண்ணுற மாதிரி, ரயில் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ஒரு 10 லட்சம் வந்து கிளைம் பண்ணுற மாதிரி. ஸோ அது என்ன பண்ணாங்க அப்படின்னா டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. ஸோ இது ஃபுல்லாகவே இந்த மினிமம் அமௌண்ட் செலவு பண்ணுறாங்க அவங்களுக்கு விற்கிற ஆப் மாதிரியே தான் இருக்குது.
கரெக்ட், அவங்க தான் ஆப்பு. நீ சொல்கிறது அப்சல்யூட்லி. ஏன்னா அவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
ம்
இன்னும் இது வந்து மோசமாக ஆயிட்டு தான் இருக்கும். ஏன்னா சம்பாதிக்கணும், அவங்க சம்பாதிச்சாகணும்னா இதுமாரி தான் ஏதாவது ஸ்கீம்ஸ்லாம் போடுவாங்க.
ம் ம் ம்
ஸோ இதனால தான் நான் சொல்கிறேன், நீ பணக்காரன் ஆகிறதுக்கு வழி பார்க்கணும்.
Hey dude. Hi Anthony.
எல்லாருக்கும் வணக்கம். நானும் தனா வந்திருக்கோம். பாட்காஸ்ட்டாக லெசன் ஆனது லேர்ன் டர்ன்.
இல்லன்ட்டு
ஓ, லேர்ன் டர்னில் வந்திருக்கோம். அது ரைட், ஓகே, லேர்ன் டர்னில் நாங்கள் இருக்கோம்.
ஆமாம் சார். ம் சார் இந்த யூனியன் பட்ஜெட் வந்து போட்டாங்க.
ம் ம்
யூனியன் பட்ஜெட் போட்ட அன்றைக்கே இந்த இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்லாம் மாற்றினதாக இருக்கட்டும், அண்ட் then tax ரிலேட்டடாக நிறைய சொன்னாங்க.
ம்
இதெல்லாம் நான் சொன்னபோது நான் என்ன நினச்சேன், அது பிப்ரவரி மாதம் எடுத்தாங்க, அப்பயே அமெண்ட்மெண்ட் வந்துடும் அப்படின்னு நினச்சேன்.
ம் ம்
எல்லாமே ஏப்ரல் 1 மேலே தான் அமெண்ட்மெண்ட் வரும் போல்.
ம்
ஸோ இந்த ஏப்ரல் 1 அன்றைக்கி நிறைய மாற்றிருக்காங்க சார்.
ம்
அது என்னென்னு பார்த்தா இந்த UPI payment பண்ணுறவங்களுக்குலாம் பிரச்சனை இல்லை, ஆனால் கேஷ் வித்ட்ராவல் பண்ணால் பிரச்சனை அப்படின்லாம் வந்து கேள்விப்பட்டேன்.
ம் ம்
ஏதோ 3 வாட்டி வந்து இப்போ நான் ஒரு ATM card வச்சுருக்கேன் ஒரு பேங்க்கில். அந்த பேங்க்கில் வந்து இப்போ நான் போய் காசு எடுக்கிறேன்னு வச்சுக்கிங்களேன், 3 வாட்டி எடுக்கலாமா? அதுக்கு மேலே எடுத்தால் காசு பிடிப்பாங்களாம். சரி அதர் பேங்க் ATM-ல போய் 5 வாட்டி எடுத்தாலும் காசு பிடிப்பாங்களா? சரி எனக்கு எப்படி சார் இதில் இருந்தெல்லாம் தப்பிக்கிறது? ஏன்னா இப்போ எப்படி பார்த்தாலும் காசு எடுக்கணும்ல.
காசே எடுக்காத, காசு எடுத்தா தானே பிரச்சனை உனக்கு. காசை பாரு, காசு எப்படி பார்த்து அது பண்ணிக்கோ.
பேங்க்கு சார் இல்லை சார், ஒரு பேங்க் நான் எதுக்கு வச்சுருக்கேன் சார்? இப்போ ஒரு பேங்க் எது வச்சுருக்கேன்னா காசு அங்கே போட்டு வச்சா சேஃபாக இருக்கும், தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம் தான் ATM-உம் இருக்குது. ஸோ இந்த ஒரு பெனிஃபிட்னால தான். ஸோ இப்போ அதிலே வந்து 2 வாட்டி எடுக்கணும் 3 வாட்டி எடுக்கணும்னா எப்படி சார் இது? சரி ஏன்?
இது வந்து ஆதி காலத்தில் பேங்க் வந்து வாஸ் அ சர்வீஸ், சரியா?
ம் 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 ம்
You will thought of, நீ உனக்கு கடவுள் மாதிரி பார்ப்பாங்க. ஏன்னா நீ உன்னோட சொத்து உன் பணத்தெல்லாம் அவங்ககிட்ட கொடுத்துட்டு போகிற, அதை வச்சு அவன் வியாபாரம் பண்ணுறான்.
ம் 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 ம்
ஸோ உனக்கு இன்ட்ரெஸ்ட் தரான், சரியா? உனக்கு தெய்வம் மாரி பார்ப்பாங்க. அந்த காலம்லாம் ஆயிடுச்சு.
ம்
ஏன்னா இப்போல்லாம் இன்வெஸ்டர் வேர்ல்டில் இப்போ இருக்கும்.
ஓ அப்போ
அந்தந்த ஆமாம், அதெல்லாம் எல்லா பேங்க்கும் ப்ரைவேட்டாக இருக்கும்போது இப்போ அதெல்லாம் பப்ளிக்லி ட்ரேடட் பேங்க், ப்ரைவேட் பேங்க்கும் பப்ளிக்லி ட்ரேடட், எல்லோரும் ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க, ப்ராஃபிட் காமிக்கணும்.
ம் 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 ம்
RBI வேறு என்னமோ ரூல்ஸ் போட்டு லோனு ஆமாம் டைட் பண்ணுறாங்க, கழுத்து போட்டு நறுக்கிறான்.
ஆமாம் சார், டைட் பண்ணுறாங்க. ம்
ஸோ அவன் எங்கேயாவது பணம் சம்பாதிச்சாங்கன்னா லைட்லாம் போட்டுருந்தோம்னா ஏசி, நீ போய் பிரான்ச் பார்க்கும்போது ஏசி இருக்குது, லைட் இருக்குது, நிறைய ஆளுங்கள்லாம் நின்று உன்னை பார்த்து செல்லாம் படிக்கிறாங்க.
ம் ம்
வெளில ஒரு வாட்ச்மேன் வந்து சார் வாங்க சார் பேங்க்குன்னு கதவை திறக்கிறான்.
ம் ம்
அப்புறம் உள்ளே போனால் ரெண்டு மூணு ஆண்டிங்கெல்லாம் உட்காந்து தனசேகரங்களை வந்து உட்காருங்க, ஒரு காஃபி சாப்பிட்றீங்களா, ஒரு டீ சாப்பிட்றீங்களா.
சார்
இப்போ என்ன ஆகிட்டுருக்குன்னா எல்லாம் ஆன்லைனாக போயிடுச்சு.
ஆ ஆ ம்.
சரியா? இப்போ ஆன்லைன் போனதுனால நீ இப்போ போனாட்டி பேங்க் பிரான்ச்சே போயிருக்க நீ.
பேங்க் பிரான்ச்சா? அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணும்போது போனேன்.
இப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண கூட நீ போக வேண்டாம்.
இப்போ சேலரி அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். இப்பயே நான் போகவே இல்ல.
ஆமாம், எங்கே இருக்குன்னு கூட தெரியாது உனக்கு பிரான்ச்.
எந்த பிரான்ச் எங்க இருக்குன்னு கூட தெரியல.
ஆமாம், சரியா? ஏதோ ஒரு பிரான்ச் கோட் பண்ணுறாங்க உனக்கு, you coded to this பிரான்ச்னு உனக்கு அது கூட தெரியாது எங்கே இருக்குன்னு.
ம். ஆமா சார். எங்க இருக்குன்னு தெரியல.
ஸோ அந்த மாரி ஆயிடுச்சு.
ம். ம்.
ஸோ இப்போ உங்கள் ஜென்ரேஷனுக்கு வந்து you don't see the benefits of a bank.
ம்.
முன்னாடி வந்து நீ முன்னாடி போன ஏசி பார்த்தா, லைட்டு பார்த்தா, ஒரு 10 பேர் பார்த்து குருகாவனை சலாம் வச்சாரு, ATM மிஷின்லாம் போடு கொடு கொடு கொடுன்னு சத்தம்லாம் போடும், ஒரு டீ காஃபி பண்ணலாம் கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
You felt.
ம். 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 ம்.
ஸோ என்கிட்ட நீ 2 ரூபா வாங்கிட்டா okay, I'm getting all this service.
ம்.
இப்போ உனக்கு எல்லாமே ஆப்பில் இருக்குது, எதுக்கு என்ன இப்படி சார்ஜ் பண்ணுற நீ ஃபீல் பண்ணுற?
ம்.
ஆனால் இன்னும் பிரான்ச்லாம் இருக்குது, அவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க, அவங்களாம் சம்பளம் தரணும்ல.
ம். ம். அதான் நான் UPI பேமெண்ட் பண்றேன்ல. அதுல ஏதோ நான் பண்ணி டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரி ஏதோ ஒண்ணு எடுத்துக்குவாங்கல்ல.
அது இப்போ கவர்மெண்ட் இருக்க நிலமையில கவர்மெண்ட் ஃபஸ்ட்டு ஃப்ரீன்னு சொல்லுவாங்க UPI.
ஆ.
ஏன்னா எல்லோரும் வந்து எலக்ட்ரானிக் அடாப்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ கவர்மெண்ட்டுக்கே வந்து எங்கே போய் சொல்லணும்னு தெரியல.
ம்.
ஸோ அங்கேயே வந்து இப்போ கவர்மெண்ட் மெதுவாக கை வைக்கிறாங்க.
ம்.
என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே UPIயில் எனக்கு ஒரு கொஞ்சம் எனக்கும் எனக்கு கொஞ்சம் பேக்கெட்டில் போட்டுருங்க, டேக்ஸ் கட்டுற, சரியா, சாமான் வாங்க திருப்பி டேக்ஸ் கட்டுற.
ம். ம். ம்.
இப்போ UPI நீ உன் சொந்த பணத்தை நீ எடுத்தாலே அதுக்கும் நீ வந்து ஃபீஸ் கட்டுவ.
டாக்ஸு. ஆ.
பேசிக்காக டேக்ஸ் தான்.
ஆனா இப்ப UPIக்கு போட்ட மாரி தெரியல சார். UPIக்கு போடல. UPIல இந்த ATM வித்ட்ரா போட்டாங்க. UPIல ஒரு பிரச்சனை வச்சுட்டாங்க. என்னன்னா நான் வந்து ஒரு சிம் கார்டு யூஸ் பண்றேன்னு வச்சுக்கங்களேன். அந்த சிம் கார்டு வந்து ஏர்டெல் வச்சுக்கலாம். அது வந்து ஒரு 2 இயர்ஸா நான் வந்து யூஸ் பண்ணல. ஆனா அத வச்சு UPI பேமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ரீசார்ஜ் பண்ணாத சிம்மோ, இன்ஆக்டிவ்ல இருக்க சிம்மோ, அதுலேருந்து ஓடிபிஸ்லாம் வரும்ல, அது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு, இதுக்கப்புறம் இன்ஆக்டிவ் சிம்லாம் கிடையாது. வீக்லி ஒன்ஸ் வந்து மந்த்லி டிரான்சாக்ஷன் ஒரு நம்பர்ல நடக்கணும். அந்த நம்பர் இப்போ ஆக்டிவா இருக்கணுமா. ஏதோ ஒரு நம்பர் வச்சிருக்காரு. அந்த நம்பர் போய் இப்போ UPI பண்ண போனா ஒர்க் ஆகல. ஸோ இப்போ வந்து அதை ஆக்டிவ் பண்ணணும்னு போனா அது வேற யார் பேர்ல தான். ஸோ இப்போ இது இந்த
இன்னும் இது வந்து மோசமாக ஆயிட்டு தான் இருக்கும். ஏன்னா அவங்க சம்பாதிக்கணும் அவங்க.
ம்.
ஸோ சம்பாதிச்சாகணும்னா இதுமாரி தான் ஏதாவது ஸ்கீம்ஸ்லாம் போடுவாங்க.
ம். ம்.
ஸோ இதனால தான் நான் சொல்கிறேன், நீ பணக்காரனாகிறதுக்கு வழி பார்க்கணும்.
ம். ம்.
ஏன்னா இந்த ஸ்கீம்ஸ்லாம் வந்து உங்கள் மேலே தான் இருக்கும், எங்கள் மேலே கிடையாது.
ம்.
ஆமாம், எங்களுக்கெல்லாம் எப்படின்னா நான் வந்து சொல்லிவிடுவேன், சார் நீங்கள் அது தேவையில்லை.
ம்.
உங்கள் அம்பானி கிம்பானி தாத்தாலாம் என்ன சொல்லுவேன்னா, நீ இதுமாரி ஃபீஸ்லாம் போட்டால் நான் பல கோடி எடுத்து நான் வேறு பேங்க் போயிடுவேன்.
ம்.
உடனே மேனேஜர் சொல்ல, சார் ஏன் சார் இப்படிலாம் ஃபீல் பண்ணுறீங்க, உங்களுக்கெல்லாம் நான் வேவர் வாங்கி கொடுத்துறேன் சார்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வேவர், உங்கள் மாரி ஆளுக்கெல்லாம் double fees, back door fees, front door fees, side door fees, all fees.
ம். ம். <coughs>
So the only way to escape all this is இன்னும் நிறைய பணம் நீ சம்பாதிக்க வழி பார்க்கணும்.
ம். ம்.
ஏன்னா இது கம்மியாகாது. இது கோல்டு லோன் தான் பெஸ்ட்டு.
ஆமா சார்.
பின்னாடி வந்து பேங்க் வந்து only interest payment for renewing loans 12 months.
ம்.
சரியா? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, now require borrower to pay full loan amount principal interest after 12 months to renew their jewel loan.
ம். ம்.
If not pay, the jewel will be auctioned off to recovery.
Take over the loan.
So முன்னாடி என்னென்னா நீ வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
சரியா? இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, RBI சொல்லிடுச்சுன்னா, எங்களுக்கு உங்கள் மேலே டவுட் இருக்குது, உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கா இல்லையான்னு கட்டுறதுக்கு.
ம். ம். ம்.
ஸோ நீங்கள் லோனை மூடிடுங்க, ஃபுல்லாக மூடிட்டு புதுசாக போட்டுக்குங்க.
ம். ம். ஃபுல்லா முட்டை அவன் ஏன் புதுசா போட போறான்?
எனக்கு தெரியல அது.
ஸோ அவன் மட்டும் என்ன சொல்கிறான்னா லோன் எடுக்காதேங்கிறான்.
இல்லை சார், நான் அது வந்து இந்த எக்ஸாம்பிள் எதுக்கு எடுத்துன்னு வந்தேன்னா, இது வந்து ஆக்சுவல் நியூஸு. ஒருத்தர் வந்து மதுரையில் சேதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு.
ம்
இந்த மாதிரி 15 லேக்ஸ்க்கு வந்து கோல்டு லோன் வச்சிருந்தாரு. இந்த 15 லட்சத்துக்கு கோல்டு லோனுக்கு 9% இன்ட்ரெஸ்ட் வந்து கட்டணும்.
ம்
ஸோ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, இப்போ 15 லட்சத்துக்கு கோல்டு லோன் வச்சிருந்தாலும் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து வருதுல்ல, அது வந்து ஒரு 1.5 லட்சத்துக்கு கிட்ட வருது. அந்த அமௌண்ட்டை அவங்க கட்டிட்டாலே திருப்பி அந்த கோல்டு வந்து திருப்பி அடமானம் வச்ச மாதிரி கணக்கு. ஸோ அது வந்து திருப்பி ஆக்ஷன் ஆகும். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஃபுல் அமௌண்ட்டு கட்டணும், இன்ட்ரெஸ்ட்டும் கட்டணும், பிரின்சிபலும் கட்டணும், கட்டி நீ எடுத்து திருப்பி வைக்கணுமா. ஸோ இப்போ இவர் என்ன பண்ணாரு, என் கோல்டு போதே ரேட் ஏறுதுன்ட்டு.
இது நீங்கள் என்ன ஞாபகம் தெரியுமா? சவுதி அரேபியாவில் பிச்சை எடுக்கிறது ஒரு ப்ராப்ளமாக இருந்தது.
ம் ம்
ஸோ ராஜா என்ன சொல்லிட்டேன்னா, நான் இருக்கும்போது ஆதி காலத்தில் பிச்சை எடுத்தால் கை வெட்டிடுவேன்ட்டு.
ம் ம் ம்
ஓவர் நைட் ஊரில் பிச்சைக்காரனே கிடையாது.
ம் ம்
சால்வ் பண்ணிட்டேன் ப்ராப்ளம். பிச்சை எடுத்தால் கை வெட்டிடுவேன்.
ம் ம்.
ஸோ நீ பிச்சையே எடுக்க முடியாது. ஸோ பிச்சைக்காரனே கிடையாது ஊரில்.
இப்போ புரியல, அப்போ அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க இந்த காசுக்கு?
அதை வந்தாலே எடுத்துல பாவர்ட்டின்னு இருக்கா, நோ ப்ராப்ளம். நீ சாப்பாடு கேட்டால் நான் தலையை நாக்கை வெட்டிடுவேன். ஸோ நீ நாக்கு சாப்பாடே கேட்க மாட்டே, நீ அதை அவன் தலையெழுத்துல யாரும் கேட்கலீங்களே.
ஆ. சாப்பாடு கேட்க மாட்டான், பசியில தானே இருப்ப.
ஆமாம், அவன் ஒரு ராஜா உனக்கு கதை வச்சிருப்பான் கதை.
ம்
அந்த கடைக்குள்ள யாராவது வந்து சாப்பாடுனா நாக்கு வெட்டிடுவேன்பா.
ம்
அதுக்கப்புறம் நீ 4 நாள் கழிச்சு பார்ப்பான், யாரும் வாட்ட பார்த்தீங்கன்னா பாவர்ட்டி கிடையாது எங்கள் ஊரில், பிச்சைக்காரன் கிடையாது, பாவர்ட்டி கிடையாது, நாங்கள் எல்லாம் மாடர்ன் ஆகிட்டோம்.
ம் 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 ம். ஸோ இப்போ அதே மாதிரி போயிட்டு இருக்குதுன்றீங்களா?
ஸோ அதான் இப்போ லோன்ஸ் அப்படி தான் ஆயிடுது. ஆர்பிஐ என்ன சொல்லுதுன்னா, இதுமாரிலாம் நாங்கள் ரூல்ஸ்லாம் போட்டு இப்போ லோன்ஸ்லாம் எல்லா லோன்ஸும் என்பிஏ கிடையாது பார்த்தீங்களா.
ஆ ஆ ம்
ஸோ என்ன ஆகும், இதுமாரி இப்போ எல்லாம் திருப்பி கிரே மார்க்கெட்டுக்கு வரும்.
ம்
அந்தந்த இவங்கெல்லாம் இப்போ பேங்க்கில் போய் வாங்கியிருந்தானோ, போய் மண்ணப்போட்டில் வாங்கியிருந்தானோ, அவன் இப்போ ஊர் தெரியாத ஆள்கிட்ட போய் வாங்குவான் சரியா?
ம் ம் ம்.
நம்ம பழைய கடல் படத்துலலாம் பார்ப்பேன், அந்த மெயின் சூழ்நிலை வரும்.
ஆமாம் சார். ஆ. ம்.
ஃபார்மர்ஸ்லாம் எங்கே போவான்?
இப்போ அதுதான் சார் பிரச்சனையே.
ம்
ஃபார்மர்ஸால இப்போ வந்து அவங்க நகை வைக்கிறதே ஒரு தள்ளுபடி என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க.
ஆமாம்,
அதுக்கு வழி இல்லை. ஸோ அவங்க ஒரு 6 மாதத்துக்கு பயிர் போட்டு எடுக்கிறாங்கன்னா அந்த மாதிரி.
ஏன்னா கவர்மெண்ட்டே போய் மாட்டிக்கிச்சு. ஏன்னா அந்த கோல்ட் பாண்ட் ஸ்கீம், ஆமாம் ஆமாம், பாண்ட் ஸ்கீம் போட்டு பச்சக்குன்னு மாட்டிச்சு கவர்மெண்ட்டு.
ம். ஆமாம், பாண்ட்
அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டே சொல்லுது, ஐயோ சாமியே வேண்டாம், சரணமையப்பா, வேண்டவே வேண்டாம், வெங்கடாஜலபதியாலே கட்ட முடியல அவர் கடனை, எங்களால் எப்படி சார் கட்ட முடியும் அப்படிங்கிறாங்க கவர்மெண்ட்.
அப்படிதான் சார் கேட்குறேன்.
ட்டாங்க. இப்போ இதெல்லாம் பேசினா உடனே நாங்கள் பொலிட்டிக்கலாக பேசுகிறோம்பாங்க.
ம்
இது பொலிட்டிக்கல் இல்லை, எல்லா கவர்மெண்ட்டும் 1947லேருந்து இதுதான்.
ம் ம். ஸோ
ஸோ இதுலேருந்து எப்படி வெளில வர்றதுக்கு வழினா, மெதுவாக பணம் சேர்த்து சேர்த்து இன்வெஸ்ட் பண்ணி வெல்த் க்ரியேட் பண்ணிக்கோ.
ம் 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 ம்
அந்த வெல்த்தை நீ க்ரியேட் பண்ணனா ஃப்ரீடம். டேக்கிங் 20 ஸ்பெண்டிங் 16 பண்ணனா life will be like this.
ம். சரி சார், நான் இந்த சினாரியோவை படிச்சுட்டு அப்படியே லாஸ்ட் ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். ஸோ இந்த சினாரியோ தான் நான் சொன்ன மாதிரி இந்த 17 லட்சம் கோல்டுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டோடு நீங்கள் கட்டணும் போது 16,70,000 வந்து கட்ட வேண்டியது வருது. இவர் என்ன பண்ணாரு பார்த்துட்டு, நான் ஃபுல் அமௌண்ட்டு கட்டினா தானே எனக்கு கோல்டு வரும், சரி கோல்டு ரேட் வேறு ஏறுனதுக்கப்புறம் வாங்க முடியாதுன்ட்டு 1 லட்ச ரூபா ஒருத்தர்கிட்ட வாங்குறாரு. அந்த 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா வட்டி, அதாவது அவர் தரணும். ஸோ இந்த மாதிரி கணக்கு பண்ணால் அவர் வந்து 24% இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறாரு. ஸோ அந்த அமௌண்ட்டை வாங்கி கோல்டு எடுத்துட்டாரு, மீட்டுட்டு திருப்பி வச்சிட்டாரு. இப்போ இந்த ஒரு 10 நாள் கேப் இருக்குல்ல, இதுலேயே ஒரு 10,000 வந்துச்சு. ஸோ இதை கட்டி மாறிச்சு. இப்படி ஒரு ஸ்டைலில் ஒருத்தர் போறாரு. இதே மாதிரி தான் இப்போ கோல்டு லோன் வச்சிருக்கவங்க எல்லாரும் ஃபேஸ் பண்ணுறாங்க.
இதுதான் Credit Card லோனும். நீ கிரெடிட் கார்ட்லேயும் இதுமாரி தான் லோன் 24% இன்ட்ரெஸ்ட் நம்ம சாடிச்சிடுவோம்.
ஓ, இப்போ கோல்டு லோனோட Credit Card இந்த அளவுக்கு அதிகமா இருக்குமா?
நமக்கு ஐயோ ரொம்ப இருக்கிற லோனில் மோசமான Credit Card தான். இதில் பேசிக் ப்ராப்ளம் என்னென்னா, ஒரு அளவுக்கு மேலே நீ ஆசைப்பட்டா இந்த மாரி தான் ஆகும்.
ம். ம்.
The problem is finally end of the day it's you.
இத தாண்டி ம். ம்.
சரியா?
ம்.
எஸ், கஷ்டம்தான்.
ம்.
படிப்படியாக நீ இன்வெஸ்ட் பண்ணனா வெளில வந்துடலாம்.
ம். ம்.
டைம் ஆகலாம்.
ம்.
சரியா?
ம்.
Maybe takes little more time compared to someone ப்ரிவிலேஜாக இருக்கவங்க கிட்ட.
ம். ம்.
பட் you can வெளில வந்துடலாம். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து லோன் எடுக்கவே எடுக்காது.
ஓ! ம். ம்.
சரியா? பேங்க்கில் பணம் இருக்குது, ரைட்.
ம்.
ஆனால் பணம் நீ வெளில எடுத்தால் தானே நீ கட்டணும்.
ம்.
அதான் உனக்கிட்ட சொல்லியிருந்தேன். இங்கே ஃபீஸு அங்கே ஃபீஸு போடுறாங்க.
ம்.
ஸோ உனக்கு தெரியும், மாதம் பிகினிங்கில் உனக்கு 3 வாட்டி தான் நீ ATM போக முடியும்.
ம். ம்.
அதுவும் உன் சொந்த பேங்க் கிட்ட.
ஆமா. சொந்த பேங்க் கிட்ட.
உனக்கு தெரியும் இந்த மாதத்துக்கு நீ சொல்ல முடியாது எனக்கு தெரியாதுன்னு.
ம். ம். ம்.
சரியா? இவ்வளோ வர சம்பளத்தில் இவ்வளோ தான் நான் கேஷாக செலவு பண்ணுவேன்னு உனக்கு தெரியும்.
தெரியணும். சரி, சரி, சரி.
ஒரு அளவுக்கு தெரியும்.
தெரியும், தெரியும்.
3 வாட்டி எடுக்கலாம்ல, தெரியும்.
<laughs> ஆமா சார்.
ஸோ அந்த
திடீர்னு ஒரு அர்ஜென்ட் வருமே அன்னைக்குன்னு பார்த்தா 4வது வாட்டி.
அது எல்லா டைமும் வருதாடா?
இல்ல சார், பயமா இருக்கு சார். ரூ.
ஆமாம்.
23 எக்ஸ்ட்ரா குடுக்கறதா இருக்குது ஒரு டிரான்சாக்ஷனுக்கு.
நீ மெடிக்கல் இன்சூரன்ஸ் வச்சுன்னு இருக்கல்ல, இவ்வளோ வாட்டி க்ளீன் பண்ணிருக்கு.
ஆ இருக்கு. இன்னும் கிளைம் பண்ணல.
ஆ அதான்டா.
சார் அப்புறம் இந்த Credit Card இது உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன்.
ம் ம்
நீங்க கிரெடிட் கார்டே வச்சிருந்தா கூட ஒரு நல்லது இருந்துச்சு இதுக்கு முன்னாடி. இந்த Credit Card வச்சிருக்கவங்களாம் இந்த பிரீமியம் மெம்பர்ஷிப் அந்த விஸ்தாரா ஃப்ளைட்லலாம் ஒன்று பண்ணாங்களா? அதாவது ஏர்லைன்ஸ்லாம் கொடுப்பாங்களா? ப்ரீமியம் டிக்கெட்லாம் வந்து கொடுத்தாங்களா? இதுக்கு முன்னாடி ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வச்சே கொடுத்துருக்காங்க சார். அதை பார்த்தேனே நான் இந்த இதுல கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க?
எல்லாம் போயாச்சு.
அதான் இப்பெல்லாம் போயாச்சு. அந்த ரிவார்ட் பாயிண்ட்டுக்காக பண்றவன்.
டேய், ஏன்னா ஏன் அவன் போயாச்சுன்னா அவன் ஏர்லைன்ஸே நிறுத்திட்டாங்க. இப்போ யூஎஸ்லலாம் நீ வந்து இப்போது ஏர்லைன் டிக்கெட்டு சீட்டுக்கு ஒரு காசு, இப்போ டிக்கெட் வாங்குவ, அப்புறம் நீ சீட்டு வாங்கணும், அதுக்கப்புறம் பொட்டிக்கு காசு கட்டணும், அப்புறம் சீட் பெல்ட்டுக்கு காசு கட்டணும், சரியா?
ம். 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 ம்.
அப்புறம் நீ துணிமணிலாம் போட்டுன்னு போனால் ஒரு ஜாக்கெட்டுக்கு காசு, ஒரு ஜட்டிக்கு ஒரு காசுன்னு எல்லாத்துக்கும் காசு போட்டுனே போகலாம்.
ம். ம்.
அந்த மாரி நிலைமையில இருக்கும்போது ஏர்க்ராஃப்ட்லலாம் இப்போ எல்லாம் போயாச்சு, எல்லா பர்க்ஸும் போயாச்சு.
ம்.
ஸோ அவங்களாலே கொடுக்க முடியல. ஸோ Credit Card எங்கே கொடுப்பான்?
ம். ஆமா சார்.
அப்புறம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, கிரெடிட் கார்டுலன்னா அவனுக்கு வந்து இது ஒரு ஸ்கீமாக கொடுத்து வரப்போகிற எல்லா கார்ட்லேயும் இப்போது ஆக்சஸ் கொடுத்துட்டான், லவுஞ்ச் ஆக்சஸ்.
ம். ம்.
ஸோ நீ இப்போ நம்ம டொமஸ்டிக் ஏர்போர்ட்டில் போய் பார்த்தோன்னா நம்ம சரவண பவன் கூட மாரி இல்லை, வசந்த் பவன் மாரி கூட இல்லை, நம்ம கையேந்தி பவன் மாரி இருக்குது இப்போ.
ஆ. ம்.
அப்படியே போனால் அப்படியே ஜனங்க கூட்டம். வெளியே பரவாயில்ல, நிம்மதியாக உட்காந்து நிம்மதியாக உட்காரலாம்.
<laughs> லாஞ்ச் ஆக்சஸ் எடுக்குறாங்க.
ஆமாம், நீ லவுஞ்சுக்குள்ளே போனான்னா எல்லாரும் அப்படியே நிற்கிறாங்க, ஒருத்தர் மேலே ஒருத்தர் போய் பொட்டியை படிக்க முடிச்சுன்னு, எல்லாம் நாங்கள் 5 ஸ்டாருக்குள்ளே வந்திருக்கோங்க, எங்களுக்கும் லவுஞ்ச் வேணும், சாப்பாடு போடுங்க ஃப்ரீயா.
<laughs> எப்படி? <laughs>
சாப்பாடு மாதிரியே இல்லை இப்போ.
ஆமா சார். அதுக்காக தான் எல்லா கிரெடிட் கார்டும் எடுத்தவங்களா இருக்காங்க.
ஆமாம், அதுக்கு தான் எல்லாரும் Credit Card ஃபர்ஸ்ட் எடுத்தாங்க, அந்த லவுஞ்ச் ஆக்சஸ் ஃப்ரீயாக கிடைக்குது அப்படின்னு.
ம். ஆ.
அது ஒரு பர்க்ஸ், அது மாதிரிலாம் போயிடுச்சு.
சரி சார். இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ம்
இந்த என்ன மாத்துனாங்கன்றத மட்டும் ஒரு சின்னதா ஒண்ணு சொல்லிடுறேன்.
இந்த எஸ்பிஐ கார்டுன்னு சொல்லிட்டு இந்த Credit Card தான் சொல்கிறேன். அந்த Credit Card இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு முன்னாடி 50 லேக் வரைக்கும் ஏர் இன்சூரன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது விமானத்துலேயே வந்து போகும்போது ஏர் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ஒரு 50 லேக்ஸ் வந்து கிளைம் பண்ணுற மாதிரி, ரயில் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ஒரு 10 லட்சம் வந்து கிளைம் பண்ணுற மாதிரி. ஸோ அது என்ன பண்ணாங்க அப்படின்னா டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஒரு 15% ரிவார்ட் பாயிண்ட் வச்சிருந்தாங்க. அதாவது நம்ம 100 ரூபா ஸ்பெண்ட் பண்ணாலே 15 பாயிண்ட் வந்து ஏறும். இப்போ அதை வந்து சேஞ்ச் பண்ணி 100 ரூபா செலவு பண்ண அப்படின்னா 5 பாயிண்ட் தான் ஏறும்ட்டாங்க. அப்புறம் இந்த விஸ்தாரா ஃப்ளைட்டில் வந்து அதில் என்ன பண்ணாங்கன்னா ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் கிளப் தான் அதில் வந்து கொடுத்துருந்தாங்க. சார் சொன்ன அந்த லாஞ்சு இந்த மாதிரி நிறைய வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையுமே தூக்கிட்டாங்க. ஸோ அந்த Credit Card வச்சு நீங்கள் எது பண்ணணும்னு நினச்சிங்களோ அது எல்லாமே தூக்கிட்டாங்க. ஸோ இதை தாண்டி வந்தோம்னா இந்த ATM க்கு வந்து அந்த 3 டிரான்சாக்ஷன், அதுக்கப்புறம் 5 டிரான்சாக்ஷன், அப்புறம் நம்ம காசு போடுற மிஷின் ஒன்று இருக்கும், எடுக்கிற மிஷின் ஒன்று இருக்கும். ஸோ இது ரெண்டுமே சேர்ந்த மாரி இருக்குது, சிஆர்எம் மிஷின்னு சொல்லுவாங்க.
கரெக்ட்.
ஸோ அதில் வந்து நீங்கள் காசும் போட்டுக்கலாம், எடுக்கலாம். அந்த டெபாசிட் மிஷின் இருக்குல்ல அதுதான். அதுலேயுமே நீங்கள் வந்து டெபாசிட் எத்தனை முறை வேணா பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் எடுக்கும்போது 5 முறைக்கு மேலே எடுத்தீங்கன்னா அதுக்கும் வந்து போட்டாங்க சார். அப்புறம் லாஸ்ட் கொஸ்டின் சார், இதோட முடிச்சுக்கலாம். இவ்வளோலாம் நடக்குது, ஆனால் பெனிஃபிட்டாக ஒரு சில பேர் என்ன பார்க்குறாங்கன்னா எஜுகேஷன் லோன் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. லைக் வந்து இப்போ 10 லேக் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 15 லேக் எடுக்கலாமா, ஏதோ பிஎஸ்எல்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் ஒன்று இருக்கும் போல. அதே மாதிரி இந்த ரினியூவபிள் எனர்ஜி, இந்த சோலார் பிளான்ட்லாம் இருக்குல்ல, நம்ம வீட்டுக்கு சோலார் பவர் இந்த மாதிரி போடுறோம்னா அதுக்கெல்லாம் கொடுத்தாங்களாம்.
இந்த வேறு நீ எஜுகேஷன் லோன் கொடுக்குற, ஆனால் நீ எங்கே போய் படிக்க போகிற?
நான் திடீர்னு படிக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா எடுக்கலாம். 10 லேக் வரைக்கும் எடுக்கலாம்னா 15 லேக் வரைக்கும் எடுக்கலாம்.
ஆமாம், பணம் கொடுக்குறது சரி, ஆனால் படிக்கிறது இடமே கிடையாது இல்லை. அதை பற்றி இன்னொன்று வீடியோ வேணால் பேசலாம், சரியா?
ம்
நம்ம எஜுகேஷன் இன்ஸ்டியூட்லாம் என்ன நிலைமையில இருக்குது, நம்ம டிகிரி இங்கே வாங்கினா நம்ம என்ன பண்ணுவோம் டிகிரி?
ம்
இப்போ இருக்க ஏஐ நிலைமையில நீ போய் 15 lakhs loan எடுத்துகிட்டு, சரியா, முக்கி முக்கி 4 வருஷம் படிச்சுட்டு வெளில வரும்போது இந்த ஏஐனால நீ படித்ததே வேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம் ம்
நான் அக்கௌண்டிங் படிக்க போகிறேன், நான் வந்து இன்ஜினியரிங் படிக்க போகிறேன், நான் கம்ப்யூட்டர் கற்று கோடிங் படிக்க போகிறேன், நீ என்னத்தை தான் படிக்க போகிற?
ஆ ம் ம்
அதுக்கு போல் நீ வந்து நான் கார்பென்ட்ரி கற்றுக்கிறேன், இல்லை நான் எலக்ட்ரிஷியன் ஆகிறேன்.
ம். என்ன சார் நீங்களே ஸ்கில்டு லேபர்லேருந்து இதுக்கு பார சொல்கிறீங்க, லேபர் ஒர்க்கா?
ஏன் லேபர் ஒர்க்கில் எனக்கு
இல்லை சார், ஸ்கில்டாக இருந்தால் தானே டக்கு டக்குன்னு நம்மளால போக முடியும். லேபரும் ஒரு ஸ்டேஜில் போய் நம்ம ஸ்டேக்னெட் ஆகிடும்ல.
மாமா நம்ம ஆஃபீஸில் இப்போ அந்த சேர் ஏதாவது உடஞ்சிச்சின்னா நான் ஒரு ஹேமர் கொடுத்தா, ஆணி கொடுத்தா உங்களால் யாராலையும் அந்த காலை சரி பண்ண முடியாது.
ம் ம் கொஞ்சம் டைம் எடுக்கும்.
கொஞ்சம் டைம் இல்லை, அசிங்கமாக ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு அதை கடக்க கடக்குன்னு ஆடுறது மாரி வச்சுட்டு போவீங்க, சரியா?
<laughs>
அவ்வளோதான் எங்களால் முடியும்னு, சரியா? அது ஸ்கில் இருக்குது. ஸோ என்ன சொல்ல வரேன் நான், சுற்றி வளைச்சு இதுக்கெல்லாம் நீ போட ஃபீஸு இதெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ண ரீசன் வந்து முன்னாடி பண வசதி ரொம்ப ஈஸியாக கிடச்சிது, இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப லோவாக இருந்தது, நிறைய பேர் கடன் எடுத்தாங்க, நிறைய பேர் கண்ணா பேட்டான்னு செலவு பண்ணாங்க.
ம் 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 ம்
இப்போ இருக்க உலகத்தில் நம்ம ஜெரம் பவுல் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஏற்றிட்டாரு.
ம்
இப்போது வெளிநாட்டிலேருந்து நம்ம நாட்டுக்குள்ளே பணம் வருது, மெதுவாக பின்னாடி போகிறது, சரியா?
ம்
ஸ்டாக் மார்க்கெட் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் மெதுவாக அப்படி. அதே நேரத்தில் ட்ரம்ப் பண்ண வேலையில் நிறைய பேர் அமெரிக்காவில் பயந்துட்டு திருப்பி இந்தியாவுக்கு ஓடி வராங்க.
ம்
இங்கே முன்னாடியே வந்து ஒரு வருஷம் முன்னாடி வேலை கிடைக்கிறது கஷ்டமாக இருந்தது.
ம்
இப்போ ஒரு வேலைக்கு வந்து நினச்சி பேர் 10 பேர் போன வருஷம் தேடி இருந்தோம்னா இப்போ 100 பேர் அதே வேலையை எப்படி தேடுறாங்க சுற்றி.
ம் ம்
காஸ்ட் கட்டிங் நடக்குது ஒரு பக்கம், ஏஐ வந்ததுனாலேருந்து.
ம்.
இன்னொன்று பக்கம் வந்து நிறைய பேர் அமெரிக்காவில் ரிட்டர்ன் வந்து இங்கே உட்காந்துருக்காங்க.
அங்க லே ஆஃப் பண்றாங்க, நீங்க வந்துடுறாங்க.
ஆமாம், இங்கே வந்துடுறாங்க.
ம்.
சரியா? எல்லாம் மிக்ஸ் ஆகுது.
ம்.
ஸோ இந்தமாரி இருக்க நேரத்தில் செலவு பண்ணாது.
ம். ஆமா சார். இது ஃபுல்லாவே இந்த மினிமம் அமௌண்ட் செலவு பண்றாங்களா அவங்களுக்கு விக்கிற ஆப் மாதிரியே தான் இருக்குது.
கரெக்ட், அவங்க தான் ஆப்பு. நீ சொல்கிறது அப்சல்யூட்லி. ஏன்னா அவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
ம். ஓ!
ஏன்னா என்னமாரி பணம், ஆமாம், என்னமாரி பணக்காரங்கலாம் செலவு பண்ண மாட்டாங்க.
அப்படி வரீங்க.
புரியுதுல்ல?
நீங்க கோல்டு லோனும் வைக்க மாட்டீங்க. நாங்க தான் கோல்டு லோன் வைக்கிறது.
கரெக்ட்.
ஸோ ஆக மொத்தம் இது லோன் எடுக்காம இருக்கிறது தான் இப்போதைக்கு நல்லது.
லோன் எடுக்காத, சரியா?
ம்.
இப்போதைக்கு my best advice உங்கள் ஜென்ரேஷனுக்கு லோன் எடுக்காத.
ம். ம்.
லோன் எடுத்தேன்னா எப்படியாவது மூடிடு லோனை, சரியா?
Okay sir. ம்.
பேங்க்கில் பணம் இருக்குதுன்னா இன்வெஸ்ட் பண்ணு. நீ வந்து இப்போ $0 நீ டைப் பண்ண அக்கௌண்ட் டைப் பண்ணலாம், இந்த க்ரோவர் டைப் பண்ணிக்கிறோ, அந்த மாரி ட்ரான்ஸ்ஃபர்லாம் எனக்கு அவ்வளோ சார்ஜ் இல்லைன்னு நினைக்கிறேன் பேங்க்கில்.
ம். ம். இல்ல சார். UPIக்கு டிரான்சாக்ஷனே இல்ல. UPIக்கு சார்ஜ் இல்ல.
அதான் இப்போதைக்கு என்ஜாய் பண்ணிக்கோ. ஏன்னா அது இப்போ தான் நம்ம கவர்மெண்ட் அந்த யூட்டர்ன் எடுக்குன்னு தெரியாது, சரியா?
இப்போதைக்கு என்ஜாய் பண்ணிக்கலாம். ம். ஆமா. அதுவும் எடுப்பாங்க. ம்.
இந்த ப்ரோக்கர் எடுத்துக்கிட்டு சூஸ் பண்ணிக்கோ.
ம்.
இந்த ப்ரோக்கர் தான் பெஸ்ட்டு, அந்த ப்ரோக்கர் பெஸ்ட்லாம் கிடையாது.
ம்.
மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணு.
ம்.
அதான் நான் இங்கிலீஷில் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். ஒரு 15 வருஷம் நீ இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போகிறேன்னா, ஐடிசியை வாங்கிட்டே போகிறேன்னா ஒரு 10 lakhs வந்து நீ இன்வெஸ்ட் பண்ணியிருப்ப.
ம்.
அந்த 10 lakhs வந்து 79. உடனே நம்ம மக்கள்லாம் வந்து அந்த சிஏஜிஆர்லாம் வேஸ்ட்டு, எல்லாம் ரைட் ஐயா, சரியா?
ம். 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 ம்.
இப்போ உனக்கு நான் 17 lakhs கையில் கொடுத்தேன்னா நீ வேண்டான்னு சொல்லுவியா?
சொல்ல மாட்டேன் சார். டெய்லி பண்ணியிருந்தேன்னா என்கிட்ட இருந்திருக்கும்.
Credit Card ஐ நீங்க ஹாப்பி, இந்த பெனிஃபிட்லாம் அவங்க ரிமூவ் பண்ணது.
உங்களுக்கு ஹாப்பி. இப்போ நான்லாம் வந்து Credit Card வாங்கலாம்னு இருந்தேனே. இந்த பெனிஃபிட்லாம் இருக்குது. ஃப்ளைட்டில் போகிறோம்.
வாங்க மாட்டியே இப்போ.
வாங்க மாட்டேன். இப்போ வாங்க மாட்டேன்.
ஆமாம்,
நான் கடனே எடுக்கல. இந்த Credit Card பற்றிலாம் தூக்கி எடுத்துருவேன். இப்போ அந்த Credit Card ஆசையும் போயிடுச்சு.
credit card is a great product. ஆனால் அதை யூஸ் பண்ண தெரிஞ்சால் தான் நீ அதை வச்சுக்க முடியும், சரியா?
ம்.
சோல்டரிங் அயன் மாரி, soldering iron is a great, அந்த கம்பு இருக்குல்ல, ஆமாம், சூடாக தொடுவீங்கல்ல, ஆமாம், எலக்ட்ரானிக்ஸ் பண்ணுவீங்கல்ல, வெரி கிரேட் டூல்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். சூடாக தொட்டு வச்சிருப்பாங்க. சொல்கிறீங்க.
ஆனால் அதை யூஸ் பண்ண தெரிஞ்சால் it's a great tool.
ம்.
நீ சும்மா அதை உன் கையில் நீ வச்சிருந்து சுற்றி இருந்தா நீ என்ன வச்சு என்ன பண்ணுவது, சரியா?
ஒன்றும் பண்ண முடியாது. புரியுது.
அதுமாரி கிரெடிட் கார்டும் எல்லாரும் ஆர்டர் பண்ணிடுவீங்க.
ம்.
அதுவும் எங்களுக்கெல்லாம் வந்து உடனே பேங்க் வந்து எப்படி கொடுப்பான்னா, நானும் Credit Card எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவான்.
ம்.
சார் ஃப்ரீயாக எடுத்துக்கோங்க, லைஃப் டைம் ஃப்ரீ சார், உங்களை சார்ஜ் கூட பண்ண மாட்டோம் சார், நீங்கள் யூஸ் பண்ணுங்க யூஸ் பண்ணாதீங்க, நீங்கள் ஆனால் உங்களுக்கு வச்சுக்கோங்க,
ம். ம். அப்புறம் என்ன ஜாலி தானே?
எனக்கு தேவையில்லையே.
ஸோ புரியுது சார்.
So best, you don't need it.
ம். ம்.
நான் ஏன் அது நல்ல ப்ராடக்ட் சொன்னேன்னா, for in case of an emergency, திடீர்னு இங்கே மாட்டின்ட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ திடீர்னு நீங்கள் கட்டி ஆகணும், சரியா?
ம். ம்.
உதவி பண்ண யாருக்காருன்னா it's useful. Other than that it has zero use.
தேவைப்பட்டா யூஸ் பண்ணுற ப்ராடக்டாக இருக்கணும்.
ஆமாம், இதுமாரி சோ கால்ட் இஎம்ஐயில் வாங்குறேன், ஜீரோ நோ காஸ்ட் இஎம்ஐலாம் it's all trap, because just make you buy things you don't need.
ம்.
Anyway, I hope இந்த பாட்காஸ்ட் அட்லீஸ்ட் இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது, கொஞ்சம் என்டர்டெய்னிங்காக இருந்தது, உங்கள் லைஃப்பில் அட்லீஸ்ட் கொஞ்சம் நேரம் சிரிக்க வச்சது. அது பண்ணாலே நானும் தானே விக்ட்ரி தான் எங்களுக்கு.
ஆமாம் சார்.
அடுத்த வாரம் திருப்பி சந்திக்கிறோம் உங்களை இன்னொன்று பாட்காஸ்ட்டில். பாய்.
பாய்.